மா, ஏமா டென்ஷன்ல பூவை பிச்சு போடுற? நிதானமா இரு, போன் வர. இந்த காதலே இப்படித்தாம்மா, பசிக்கும் ஆனா சாப்பிட முடியாது, தூக்கம் வரும் ஆனா தூங்க முடியாது. இந்த காதல் இருக்கே, இது வந்தாலே இப்படித்தாம்மா.
கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா ப்ளீஸ்?
அம்மா, போன் வர வரைக்கும் பேசி.
ஊட்டிக்கு அவசரம் ஒரு ஃபோன் பண்ணணும்.
क्या?
Ooty urgent phone.
देखो ये सब लोग फोन के लिए इंतजार कर रहे हैं। Please be seated for few minutes.
அம்மா, தம்பி எப்படி நல்ல பர்சனாலிட்டியா?
நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே இல்லையா? பார்க்காமே இல்லப்பா. அப்போ உனக்கு நம்ம டெலிவரி விட்டா வேற வழியே இல்ல. எதுக்கு ஒரு தடவை பாத்துருமா? இந்த காலத்துல பார்த்து பண்றதுலவே பாதியில பிச்சுக்குது.
இப்ப வாய மூடுறீங்களா இல்லையா? ப்ளீஸ்.
लेकिन पिंकी को अस्पताल में एडमिट करना है, मेरे पास पैसा नहीं, अब जल्दी आइए। हाँ सुनील आया, ठहरो अभी बुलाती हूँ, आप लाइन में रहना। बेटा सुनील चलो चलो जल्दी।
Sir, my girlfriend is waiting, please.
साहब एक्सक्यूज मी, ये साहब का फोन थोड़ा अर्जेंट है, इसी के लिए फोन करना चाहते हैं।
उसके करने दो, मेरे को मुश्किल नहीं है।
आप बाद में करो ना। हाँ ठीक है ना साहब, आप जाकर कर दो ना।
ठीक है।
जल्दी आओ ना, जल्दी।
Thank you, thank you.
ஹலோ
ஹலோ, யாரு கமலிங்களா? நான் சூர்யா பேசுறேன்.
ஹலோ ஹலோ, சத்தமா பேசுங்க. ஐயோ ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. Hello hello Surya, hello, நான் Kamali பேசுறேன். ஹலோ ஹலோ சூர்யா,
ஜெய்ப்பூர்ல இருந்து சூர்யா பேசுறேன். நல்லா இருக்கீங்களா?
hello hello Surya,
எனக்கு நல்லா கேக்குது, பேசுங்க.
hello, சத்தமா பேசுங்க. ஹலோ ஹலோ, எனக்கு ஒண்ணுமே கேட்கல. ஹலோ,
ஜெய்ப்பூர், ஜெய்ப்பூர்ல இருந்து சூர்யா பேசுறேன்.
சத்தமா பேசுங்க, ஒண்ணுமே கேட்கலையே. என்னமோ ஊர்வலம் போயிட்டு இருக்கு. சத்தமா பேசுங்க, கேட்கல.
நான் போட்ட லெட்டர்ஸ் எல்லாம் கிடைச்சதா? நான் போட்ட லெட்டர்ஸ் எல்லாம் கிடைச்சதா?
சூர்யா ப்ளீஸ், சூர்யா சத்தம். நான் கமலி, நான் கமலி.
ஹலோ ஹலோ, நீங்க அனுப்புன ஸ்வெட்டர் எனக்கு கிடைச்சது, ரொம்ப நல்லா இருக்கு. Sweater sweater. Hello hello, Kamali பேசுங்க. ஹலோ.
என்னமாச்சு?
லைன் கட் ஆயிடுச்சு.
लाइन मिला?
ம் ம்
गर्लफ्रेंड से बात किया? एक सौ तीन रुपया हुआ सब।
I'm sorry, பணம் இல்ல, ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ்.
अच्छा बाद में दे दो ना, ठीक है।
சரி இருமா, தம்பி திரும்ப போன் பண்ணுவார், பேசிட்டு போ.
வேண்டாம், வீட்டுல தேடுவாங்க. நான்
அப்ப போன் பண்ணாருன்னா நான் பையன் அனுப்பட்டுமா?
போன் வந்தா வர ஞாயிற்றுக்கிழமை பண்ண சொல்லுங்க.
சரிம்மா.
வழக்கமா இங்க டெலிபோன் பண்ண வர்ற பொண்ணுங்க உடம்ப மட்டும்தான் காட்டிட்டு போவாங்க. வாழ்க்கையிலேயே முத தடவையா ஒரு பொண்ணு மனசு காட்டிட்டு போறா. நல்லா இருக்கணும்.
ராஜு, இந்த டைல்ஸ் எல்லாம் உடனே வண்டியில ஏத்த சொல்லுங்க.
ம் சரி சார்,
மெட்ராஸுக்கு இன்னைக்கே போயாகணும். ஆமா, இந்த லாரியில லோடெல்லாம் கரெக்டா ஏத்துறாங்களா?
ஏத்திட்டு தான் இருக்கு. ஆ சார், நம்ம பாஸ் எப்போ ஊர்ல இருந்து வரும்?
எஸ், இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
பாஸ் வருന്നതിന് മുന്നാലെ ഉங்களை எப்படியாவது இந்த ஊர்ல இருந்து கடத்தணும்னு அவங்க திட்டம் போடுறாங்க.
ஏன் அவங்களுக்கு என் மேல இவ்வளவு கோவம் ராஜு?
அவங்க பண்ண ஃப்ராடு எல்லாம் நீங்க தட்டி கேட்டല്ലേ, ആ ദേഷ്യം സാർ. ആ ഇനിയൊരു വിഷയം സാർ, നിങ്ങളെ അടിക്കാൻ ഇവിടെ ഉള്ള Tamil ആൾക്കാരെ അവർ ഏർപ്പാട് പണിயிருக்கு, സൂക്ഷിക്കണം സാർ.
எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
Okay sir.
Sir, கொஞ்சம் நில்லு. என்னப்பா ப்ரொடெக்ஷன் ஃபைல பார்க்கலாமா?
ஏ மிஸ்டர், நீ போய் வேலையை பாரு.
இங்க பாரு பிரதர், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனேன்னா நல்ல சில்லறை கிடைக்கும். ஆ? எப்படி வசதி?
சி போயா.
ஃபேக்டரியில சில பிரச்சனை. நேத்து ஒர்க்கர்ஸ்க்கும் எனக்கும் தகராறு. என் வேலையை ரிசைன் பண்ணலான்னு நான் யோசிக்கிறேன்.
நானும் நீ ஜெய்ப்பூருக்கு வந்ததுல இருந்து பாக்குறேன், ஆபீஸ், ஃபேக்டரி, வீடு, கோயில், மிஞ்சி போனா சோகம்னே இருந்துட்ட. உனக்கு கொஞ்சம் கூட ரசிப்பு தன்மையா கிடையாது. இங்க ரசிக்கிறதுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கு தெரியுமா?
என்னென்ன ரசனே இல்லாத முண்டம் நினைச்சிட்டீங்களா?
நான் உன் வார்த்தையை நம்ப மாட்டேன்.
அப்போ
நாளைக்கு நீ என் கூட வரப்போற, ஒவ்வொரு இடமா காட்ட போற, உன் ரசனைய நான் பார்க்க போறேன். டிகே ஆ.
ஓகே.
没有月亮，没有的树，没有阴的家园，没有阴的。
சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. அம்மம்மா அம்சமா ஆன மேல போறாம்மா, கஞ்சாட கைஜாட காட்டி காட்டி போறாம்மா. ராஜஸ்தானி சின்ன பொண்ணு எங்குது எங்குது கொம்பு தேனு. சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது.
மலையோரம் மலையோரம் மனம் அலையுது கரையோரம், விளையாடும் விளையாடும் எங்கள் தமிழதை கவி பாடும். மலையோரம் மலையோரம் மனம் அலையுது கரையோரம், விளையாடும் விளையாடும் எங்கள் தமிழதை கவி பாடும். எந்த ஊரு காத்து வந்து இந்த ஊரில் வீசுதடி, ஒட்டகத்தில் ஏறிக்கிட்டு ஊரை சுத்தி காட்டுதடி. எட்டு கட்ட மெட்டு கட்டி என்ன பாட்டு நான் பாட, சங்கதிகள் ஒன்னு ரெண்டு எங்கே எங்கே நான் போட. ராஜஸ்தானி சின்ன பொண்ணு எங்குது எங்குது கொம்பு தேனு, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜலிக்குது ஜலிக்குது. தொடுவானம் தொடுவானம் இந்த அழகுகள் தொடும்வானம், தொலைதூரம் தொலைதூரம் தினம் கனவுகள் நடை போடும். தொடுவானம் தொடுவானம் இந்த அழகுகள் தொடும் வானம், தொலைதூரம் தொலைதூரம் தினம் கனவுகள் நடை போடும். சுத்தி சுத்தி என்ன சுத்தி சுத்துறாள சின்ன குட்டி, முத்து முத்து பல்ல காட்டி முத்தமிடும் வெள்ள கட்டி. பொட்டழகு நெத்தியிலே பித்து கொள்ள வைக்காதா, கட்டழகு ஊசி கொண்டு குத்தி குத்தி தைக்காதா. ராஜஸ்தானி சின்ன பொண்ணு ஏங்குது ஏங்குது கொம்பு தேனு, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. அம்மம்மா அம்சமா ஆன மேல போறம்மா, கஞ்சாட கைஜாட காட்டி காட்டி போறம்மா. ராஜஸ்தானி சின்ன பொண்ணு எங்குது எங்குது கொம்பு தேனு, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது.